Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம நாளைக்கு டியூஸ்டே NIFTY 50யோட ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கான NIFTY 50 post market report எப்படி இருந்தது? நம்ம சொன்ன அந்த சப்போர்ட் லெவலுக்கு வரவே இல்லை. ஒரு நல்ல கேப் அப், ஒரு 75 பாயிண்ட்டு NIFTY 50 gap up ஆச்சு. ஆனால் அதால் அங்கே அந்த சஸ்டைன் பண்ண முடியல. லாஸ்ட்டு ஃப்ரைடேவோட லோவுக்கே வந்துட்டு மறுபடியும் அங்கேருந்து ஒரு பவுன்ஸ் ஆகி மேலே போச்சு. ப்ளஸ்ஸுக்கே போனான்னு நினைக்கிறேன். 50-55 பாயிண்ட்டு ப்ளஸில் போயிட்டு மறுபடியும் லாஸ்ட்டு ஃப்ரைடேவோட லோவுக்கு வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. ஒரு 19 பாயிண்ட் 20 பாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். 20 பாயிண்ட்டுக்கு NIFTY 50 இன்றைக்கி டவுனில் முடிஞ்சிருக்கு. ஸோ இன்றைக்கி லாஸ்ட்டு ஃப்ரைடே மார்க்கெட்டெல்லாம் வேர்ல்டு மார்க்கெட்லாம் நல்லா இருந்ததுனால இது கேப் அப் கிடச்சிது. இப்போது நம்ம வேர்ல்டு மார்க்கெட்டை செக் பண்ணி பார்த்தா வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே ப்ளஸில் தான் இருக்குது. யூஎஸ்ஸு, டேக்ஸு, சிஏசிஇ எல்லாமே, ஃபிட்ச்சு எல்லாமே ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இது அப்படியே இந்த ட்ரெண்ட்டு கண்டினியூ ஆச்சுன்னா நாளைக்கு நம்ம NIFTY 50 மறுபடியும் ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. பட் ஓப்பன் ஆனாலும் அதை அங்கே எப்படியும் அங்கே போய்ட்டு அதை அடிப்பாங்க. எஃப்ஐஸ் வந்து செல்லிங்கில் இருக்கிறாங்க. அது இல்லாமல் இப்போது அந்த 24,800 வந்து ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு, 24,812 ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு. அந்த லெவல் போனும்போது எல்லாமே ப்ராஃபிட் புக்கிங் ஆகிப்போச்சு. இன்றைக்கி த்ரோட்டாக ப்ராஃபிட் புக்கிங் தான். ஆல்ரெடி இருக்கிற அந்த H1B visa பிரச்சனை, அந்த ட்ரேட் டீல் பிரச்சனை, அதெல்லாம் ஸ்டில் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் கூட சேர்ந்து இன்றைக்கி ப்ராஃபிட் புக்கிங்கும் உள்ளே வந்ததுனால மார்க்கெட் இறங்கிடுச்சு. மார்க்கெட் நல்லா இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக அதை 19 பாயிண்ட் மைனஸில் கொண்டு வந்து முடிச்சிட்டாங்க. செல்லிங் வந்தால் பெரிய லெவலில் வருதுங்க. இவன் எடுத்துக்கிற அந்த அப் ட்ரெண்டு மூமெண்ட்டு க்ரீன் கேண்டிலு ஒரு 4-5 வந்தால் அவன் ஒரே கேண்டிலை வந்து முடிச்சிடுறான். அது வரையும் வெயிட் பண்ணுறான். ஒரு லெவலுக்கு மேலே போனதுக்கப்புறம் அங்கேருந்து பிடிச்சி செல் பண்ணுறான் எஃப்ஐஎஸ். இதுதான் இன்றைக்கி நடந்தது. நாளைக்கு இதுதான் இன்றைக்கான போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. நம்ம லெவல்ஸு ஒரு ரெசிஸ்டண்ட் வந்தான்னு தான் நினைக்கிறேன். நம்ம லாஸ்ட்டு சண்டே சொன்ன அந்த ரெசிஸ்டண்ட் லெவல் NIFTY 50 வந்தது. பட் எத்தனை பேர் எடுத்தீங்க அப்படின்றது தெரியல. நான் இன்றைக்கி எதுவும் ட்ரேட் ஆடலை, டைம் இல்லை, ஆட முடியல. நாளைக்கு கண்டிப்பாக weekly expiry NIFTY 50 monthly expiry இப்போ வர்றது நாளைக்கு, அதில் கண்டிப்பாக ஆடணும். அதுவும் நல்ல ஒரு வெலாட்டிலிட்டி அப் அண்ட் டவுன்ஸ் இருந்தால் மட்டும்தான் NIFTY 50யில் போய் இறங்கவே முடியும். ஏன்னா ஒரு பாயிண்ட்டுனாவே 75 ரூபா.
ஸோ அது பெரிய லெவலில் 30-40 பாயிண்ட் வந்தாவே வந்துடும் 4000 ரூபாய்க்கிட்ட. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆட வேண்டிய ஒரு ஸ்டேஜில் NIFTY 50 இப்போதைக்கு இருக்குது, மந்த்லி எக்ஸ்பைரின்றதுனால. சரி, நாளைக்கு நம்ம NIFTY 50 எந்த லெவலில் இன்ட்ராடே லெவலில் ட்ரேட் ஆகும், எது அதுக்கு சப்போர்ட், எது அதுக்கு ரெசிஸ்டண்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, நாளைக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் வச்சு பார்த்தா நாளைக்கு NIFTY 50 ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா யூஎஸோட ஃப்யூச்சரு எல்லாமே நல்லா 200 பாயிண்ட்டுக்கு மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது நாளைக்கு ஒரு கேப் அப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இருக்கிற நிலமையை பொறுத்து அது யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் அது ட்ரேட் ஆகி 1:30 மணிக்கு அது முடியும் போது அந்த நேரத்தில் நம்ம கிஃப்ட் நிஃப்டி என்ன ட்ரேட் ஆகுதோ அதை பொறுத்து தான் நமக்கு கேப் அப் கிடைக்கும். ஆனால் வாய்ப்பு இருக்குது, அதிகமாக கேப் அப் கிடைக்க தான் அதிகப்படியான 85% வாய்ப்பு இருக்குது. ஸோ அது மாதிரி ஒரு கேப் அப் ஆனால் அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எங்கே இருக்குது NIFTY 50க்குன்னா 24,718 அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அந்த 718லேருந்து அந்த 720க்குள்ளே ஒரு ரெசிஸ்டண்ட் இருக்குது. ஒரு கேப் அப் அப்படின்னு வந்தாவே அது கிட்ட தான் ஓப்பன் ஆகும். அங்கேருந்து அது சடார்னு கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்புகள் தான் அதிகம். நான் நேற்று சொன்னேன்ல, நம்ம கிஃப்ட் நிஃப்டி ப்ளஸில் இருக்குது 60-70 பாயிண்ட்டு. மண்டே நம்ம NIFTY 50 ஓப்பன் ஆன இடத்துலேருந்தே அது இறங்கும் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி அப்படி தான் இறங்கியிருக்கு. அங்கேருந்து அவன் ஏறின 80 பாயிண்ட்டை, கேப் அப் ஆன பாயிண்ட்டை அந்த 9:30 கேண்டில் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 60-70 பாயிண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அது அப்படியே ரிவர்ஸ் ஆகிடுச்சு, மறுபடியும் இறங்க தான் ஆரம்பிச்சுது. ஸோ அதே சினாரியோ தான் நாளைக்கும் நடக்கும். ஏன்னா ரெசிஸ்டண்ட் இருக்கிறதுனால இவன் கேப் அப் ஆனால் கூட அங்கேருந்து 9:15க்கு ஓப்பன் ஆகும்போது இறங்க தான் செய்யும். அந்த 24,718 ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு அந்த 24,812. இங்கெல்லாம் வந்தால் மார்க்கெட் கண்டிப்பாக இறங்க தான் செய்யும். அதையும் உடச்சி மேலே போகுதுன்னா, ஏன்னா மந்த்லி எக்ஸ்பைரி, அதையும் உடச்சி மேலே போச்சுன்னா 24,897. இந்த மூணு ரெசிஸ்டன்ட் தான் நாளைக்கு NIFTY 50க்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் ரெண்டாவது ரெசிஸ்டண்ட்டும் மூணாவது ரெசிஸ்டண்ட்டும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு. அவ்வளோ சீக்கிரத்தில் அதை உடச்சி மேலே ஒரு புல்லிஷ் வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு வேளை எஃப்ஐஎஸ் வந்து ஒரு ஷார்ட் கவரிங் பண்ணுற மாதிரி, அவங்க ஷார்ட் அதிகமாக இருக்கிறதுனால ஷார்ட் கவரிங் மெயின்டைன் ஆகிற மாதிரி இருந்தால் 25,000 கூட தொட்டுடும்.
அதே மாதிரி நம்ம சப்போர்ட்டு NIFTY 50க்கு சப்போர்ட்டு பார்த்தோம்னா ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணது தான். அந்த ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு 24,510, அதுக்கு கீழே இருக்கிறது 24,434, அதுக்கும் அப்புறம் இருக்கிறது 24,340. இந்த 340 very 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 strong. இதெல்லாம் உடச்சதுன்னா கண்டிப்பாக நம்ம NIFTY 50 23,800 போயிடும். அந்த லெவலுக்கு உடைக்க மாட்டாங்கன்னு தான் எனக்கு தோணுது. 340, 24,340ஐயும் உடச்சி வரும்ன்றது தான். ஆனால் நமக்கு மார்க்கெட்டை எப்படி நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும்? ஒரு நாள்லேயே நடந்துடாது. அது அக்டோபர் மாதம். அது இல்லாமல் நம்ம தீபாவளி மந்த்துனாவே மார்க்கெட் ஒரு குஷியால் தான் இருக்கும், மார்க்கெட் ஏற தான் செய்யும். ஸோ அப்போ இந்த லெவல்ஸ் வருமா, சப்போர்ட் லெவல்ஸ் வருமானு ஒரு அனுமானம் திங்க் பண்ணி பார்த்தா கொஞ்சம் கஷ்டமான நிலமை தான். ஆனால் இந்த FIS கண்டினியூஸாக இதே மாதிரி செல்லிங்கில் இருந்தால் கண்டிப்பாக வரும். இந்த லெவல்ஸ் எல்லாம், இந்த சப்போர்ட், இந்த ரெசிஸ்டன்ட் லெவல்ஸ் எல்லாம் வரும்போது நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், ஒரு இந்த மணியை எடுங்க, கண்டிப்பாக அது ப்ராஃபிட்டபுளாக முடியும். Out of the money, at the money கூட வேணாம். அட் the மணி கூட ஒரு வேளை நம்ம வாங்கிட்டு அது ஃபுல்லாக இறங்கிட்டான்னு வச்சுங்க, அகைன் நம்ம அட் the மணி அந்த நம்ம வாங்கின ப்ரீமியம் தொடுறதுக்கே டிகேல மாட்டோம். இந்த மணி அப்படி மாட்டாது, இதுவும் மாட்டும். பட் மார்க்கெட்டு ஒரே இடத்துல ஹோல்ட் ஆகுது, இல்லை அங்கேருந்து மேலே ரீபவுண்ட் ஆகுதுன்னா இவன் உடனே ஏற ஆரம்பிச்சிருவான் இந்த மணிலாம். அந்த ஒரு லாஜிக்கால தான் இந்த மணி எப்போவுமே இறங்குனாலும் சல்லுன்னு ப்ராஃபிட் கொடுத்துரும். இதை நான் வந்து ஒரு 12-13 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதில் தான் ட்ரேடும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் அது நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியும். என்ன ஒன்று, இந்த மணி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் வாங்குகிற ப்ரைஸ், அதுதான் ஒன்று. நமக்கு ப்ராஃபிட் வேணும்னா அதை வாங்கி தானே ஆகணும். லாஸ் வரத்துக்காக நம்ம மார்க்கெட்டில் வரோம். 9:15லேருந்து 3:30 வரையும் உட்காந்துட்டு இருப்பாங்க பல பேர். அவங்க என்ன லாஸ் வரணுன்னா உட்காந்து இருப்பாங்க. எப்படியாவது ஒரு ப்ராஃபிட் பிடிக்கணும், அதுக்கான சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ட் லெவலில் உக்காந்துக்கிட்டு இருப்பாங்க கொக்கு மாதிரி. வரும்போது கரெக்டாக பிடிச்சிப்பாங்க. அதை ஒரு டிசிப்ளினோடு பண்ணுவாங்க. சப்போஸ் அவங்களுக்கு அகைன்ஸ்டாக போச்சுன்னா என்ன லாஸ் வருதோ அதை புக் பண்ணிட்டு வெளியே வந்துடுவாங்க, அடுத்த நாள் பார்த்துப்பாங்க. இதுதான் ஒரு ப்ரொஃபஷ்னல் ட்ரேடர்ஸ் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு. சிம்பிளாக தாங்க இருக்கும். அந்த சைக்காலஜி தாங்க அங்கே ஒர்க் ஆகணும். அந்த ப்ரெஷர், அந்த சைக்காலஜி, அந்த டைமில் நம்ம ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது அந்த திங்கிங் வந்து ரொம்ப பேருக்கு வராது.
இன்றைக்கி விட்டுட்டோமா, ஆஹா இன்றைக்கி ஏதாவது பிடிக்கணும், இன்னும் கொஞ்சம் ஆடுவோம், இன்னும் கொஞ்சம் ட்ரேடு எடுப்போம், அதிக பொசிஷன் வாங்குவோம் இப்படின்ட்டு தான் பல பேர் வந்து அந்த சைக்காலஜியை யூஸ் பண்ணாமையே மிஸ் பண்ணிவிட்டு பெரிய லெவல் லாஸில் போய் கொண்டு போய் விட்டுடுறாங்க ஒரே நாள்லேயே. நானே அப்படி தான் இருந்தேன். அப்போ அந்த எண்ணமே நமக்கு வராது. அது உண்மை தான், ஹியூமன் சைக்காலஜி அப்படி தான். அடிபட அடிபட தான் அது வரும். புதுசாக இருக்கவங்ககிட்ட நம்ம சொன்னால், சார் மார்க்கெட்டு நான் அன்றைக்கி செக் பண்ணேன் சார், இறங்கிட்டே தான் சார் இருந்தது. 12 மணிக்கு மேலே பார்த்தா நான் வாங்கின ப்ரைஸ்லேருந்து ஒரு 150 பாயிண்ட் மேலே எக்ஸ்ட்ரா போயிடுச்சு சார் அப்படின்றது எப்போமேவா நடக்கும்? எப்போது ஒரு 50 நாளில் ஒரு 5 நாள் 3 நாள் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அது வரையும் அப்போ லாஸ் பண்ணிக்கிட்டேவா இருக்க முடியும்? 3 நாள் வரல, 3 நாளுக்கு எப்போது ஒரு வாட்டி வர அந்த ப்ராஃபிட்காக டெய்லியும் லாஸ் பண்ண முடியுமா பெரிய பெரிய அமௌண்ட்டை? அப்படி பண்ணுறது புத்திசாலித்தனமாக இருக்காது. ஸோ மார்க்கெட்டுன்றது நம்மளோட சைக்காலஜியை பொறுத்து தான் இருக்குது. இன்றைக்கி லாஸ் ஆயிடுச்சா விட்டுருவோம், அடுத்த நாள் பார்ப்போம். அந்த ஒரு திங்கிங் அந்த நேரத்தில் இன்ட்ராடே பண்ணும் போது நமக்கு வரணும். வந்தால் பெரிய லெவலில் லாஸ்லேருந்து வெளியே வரலாம். நமக்கு இது வந்து அடிஷ்னல் இன்கம்மாக ஒர்க் பண்ணுறவங்க சில பேர் இருப்பாங்க, பல பேர் இதுதான் அவங்களுக்கு ப்ரொஃபஷ்னல் தொழிலாகவே இருப்பாங்க. நான்லாம் வந்து ப்ரொஃபஷ்னல், என்னுடைய ப்ரொஃபஷ்னல் இது கிடையாது. பட் நான் ஒரு 13-14 வருஷமாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். என்னுடைய ஒர்க்கு வந்து நான் ஆல்ரெடி சொன்னேன், I am work from home. So இந்த மீன் டைம் கிடைக்கும் போது தான் நான் இந்த இன்ட்ராடே NIFTY 50 சென்செக்ஸில் பண்ணுவேன். ஸ்டார்டிங்கில் எனக்கும் அதே மிகப்பெரிய ஆர்வம், எப்படா 9:15 ஆகும் அப்படின்ட்டு இருக்கும். ஏன்னா ஒரு நாள் ஒரு 7,000 ரூபா ப்ராஃபிட் வந்துடுச்சு எனக்கு. தலையங்காலம் எனக்கு புரியவே இல்லை. இன்னும் ஒரு நாளைக்கு 7,000னா 20 நாளைக்கு எவ்வளோ அப்படின்ற கணக்கெல்லாம் வந்துடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் தான் என்ன மொத்தமாக இருக்கிற முடியை வலிச்சிட்டு மொட்டையாகிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முடி வளர்கிற மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ஸ்டாட்டிக்ஸ்லாம் புரிஞ்சு ஒரு ஸ்டேஜில் 6 லட்ச ரூபா வரையும் லாஸில் இருந்தாங்க நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில். இப்போது முக்கால்வாசி ரெக்கவரி பண்ணிட்டேன். இன்னும் மிஞ்சி போனால் ஒரு 80,000 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். அதை நான் செக் பண்ணால் தான் தெரியும். இந்த ரெக்கவரி நான் பண்ணது வெரி வெரி ரீசெண்டாக தான், அந்த கொரோனாவுக்கு முன்னாடி தான் பண்ணேன். அது வரையும் நானும் லாஸ்ட்லேயே தான் இருந்தேன். ஏன்னா எனக்கு அந்த ஃபியர்னஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ப்ராஃபிட் வரும்போது வெயிட் பண்ண மாட்டேன். அதே மாதிரி லாஸஸ் வந்து என்னோடய சைக்காலஜியில் என் லாஸஸை வந்து நான் அதை திங்க் பண்ணவே மாட்டேன். இன்றைக்கி போயிடுச்சா இன்றைக்கே எடுக்கணுன்ட்டு அதிகப்படியான ட்ரேட் பண்ணுவேன். ஒரே ஒரு ஷேர் வாங்க வேண்டிய இடத்துல 7, 5ன்னு வாங்குவேன்.
அது மாதிரி எல்லாருமே அப்படி தான் இருப்போம். அது ஒன்றும் பண்ண முடியாது. அடிபட்டால் தான் தெரியும். நம்ம மற்றவங்க சொல்லும் போதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும். சரி, அவர் ஒருத்தர் லாஸ் ஆகிட்டா நம்மளும் லாஸ் ஆகிடுவோமான்ற அந்த பாசிட்டிவ் திங்கிங்லாம் வரும். பட் அதிகபட்சமாக இந்த ட்ரேடிங்கோட டிசைனே வந்து இந்த டிகேன்ற கான்செப்டில் தான் ட்ரேட் ஆகுது. அதனால் பாசிபிலிட்டி அதிகம் வந்து லாஸஸ்க்கு தான். டைம் டிகேல மாட்டும். அந்த ஒரே ஒரு மைனஸ் தான் இந்த ட்ரேடிங்கில் இந்த பையர்ஸ் வந்து லூஸ் ஆகிட்டே இருக்கிறதுக்கு காரணம். டைம் டிகே மட்டும் இல்லைன்னா நம்மெல்லாம் பையர்ஸ் கூட வின் பண்ணலாம். ஆனால் டைம் டிகே இல்லைன்னா மார்க்கெட் எதுக்கு நடக்க போகுது? ஸோ பலதரப்பட்ட காரணங்களை உள்ளடக்கியது தான் இந்த ட்ரேடிங். ஸோ பார்த்து பண்ணுங்கள். நாளைக்கு மந்த்லி எக்ஸ்பைரி. ரொம்ப பேசிட்டேன்னு நினைக்கிறேன். சரி, இத்தோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு பார்க்கலாம்.